om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வந்ததால் தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமே நான் யாருங்கிறதையும் என்னுடைய அற்புதங்களும் அதிசயங்களும் என்னவென்பதையும் உன் வாழ்வில் நீ உணர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. இன்று இரவுக்குள்ளாகவே நீ இதை கேட்டுட்டீரா நாளைய நாளானது உனக்கான வெற்றி செய்தியோடு உன்னை தேடி வந்துவிடுமேன் செல்வமே. நாளை விடியல் முதலாகவே நீ சந்திக்கப் போகிற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கானதாக உனக்கு சாதகமானதாக இருக்க போகுது. எப்போதும் உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதே என நான் சொல்லியிருக்கிறேன் தானே. அதே போல உன்னுடைய கடந்த காலத்தையோ தற்போதைய நிலைமையை பற்றியோ நீ யோசிச்சு கொஞ்சமும் கவலைப்பட வேண்டாம். காலம் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் மாற்ற போறேன். நீயே மனசுல நினைச்சு பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை மிக உயர்வானதாய் வாழப்போகிறாய். இப்போது நீ கடந்து வந்த பாதையும் இப்போது கடந்து வந்து கொண்டிருக்கும் பாதையும் எல்லாமே உன் வாழ்க்கையை மிக உயர்வானதாய் மாற்றப் போகுது. உன் வாழ்வில் என்றும் எப்போதும் எங்கும் உனக்கு வழித்துணையாய் நான் வருவேன் என்று சொன்ன பிறகு நீ இனி பயப்படலாமா? நீ கீழே விழுக நேரும் போதெல்லாம் உன்னை கைப்பிடித்து தாங்கிக் கொண்டவள் நான் தானே. உன் அப்பன் முருகன் உன் மனசு உடையும் போதெல்லாம் உன்னை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்தி நீ அழுகும் போதும் உன் கண்ணீரை தொடச்சி விட்டிருக்கேன். அப்படிப்பட்ட நானு இனிமேலும் நீ கஷ்டப்படும்படி விட்டு விடுவேனா என்ன? இனி நடக்கப் போவதையெல்லாம் பார்க்க போகிறாய் என் செல்வமே. உன் சந்தேகங்களை எல்லாம் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து தீர்த்து வச்சு நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான சந்தோஷத்தை வாரி வாரி வழங்கப் போகிறேன். எந்த குழப்பமும் இன்றி எல்லா காரியங்களையும் தெளிவாகவும் மன உறுதியோடும் நீ செஞ்சா நிச்சயமாக வெற்றியை பெறுவாய். உன் வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கான வழிகளையும் உனக்கான உண்மைகளையும் தெளிவுகளையும் நான் உண்டாக்கி தரப்போகிறேன். எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உனக்குன்னு ஒரு புது நம்பிக்கை வரும். உன் வாழ்க்கையில ஒரு புது உற்சாகமும் வரும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான விடியல் காலம் பிறக்கும் என்ற தெளிவையும் நீ பெறப்போகிறாய். புன்னகையோடு இந்த நாளை எதிர்கொள்ள தயாராகு. உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக தானே உன் அப்பன் முருகன் வெற்றி செய்தியோடு உன் வீடு தேடி வந்திருக்கேன். இனிமே பாரு, உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாறப்போகுது. எல்லாமே வெற்றிதான். மகிழ்ச்சியாக நீ உன் வாழ்க்கையை வாழும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கான நல்லதாக நடத்த போறேன். உன்னுடைய மனவேதனையும் வருத்தமும் எல்லாம் மிக விரைவாகவே உன் மனசை விட்டு மறைஞ்சு போகும். நீ நினைக்கிற காரியங்கள் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் நிறைவேற்றி முடித்து தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதாலதான் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு, உனக்கான பாதையை நான் வெற்றிகரமாக அமைத்து தருவேன் என சொன்னேன். நான் யாருக்கும் ஒருபோதும் கெட்டது நினைக்காதேன்னு சொல்லியும் கூட நீ பல சமயங்கள்ல உன்னையும் தாண்டி உன் மனசையும் தாண்டி கெட்ட விஷயங்களை பற்றி யோசிக்கிறாய் தானே.
ஏற்கனவே நீ செஞ்ச கர்ம வினைகளால் தான் போதுமான அளவு கஷ்டப்பட்டு விட்டாய். இதற்கு மேலும் இந்த பிறவியில் இந்த ஜென்மத்திலாவது தவறேதும் செய்யாமல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய அளவுக்கு நன்மைகளை செய்துவிடு என் செல்வமே. இனி நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாமல் நானே வந்து உன் வேலையை முடிச்சு கொடுக்க போறேன். சில பேரின் உண்மையான முகத்தை நீ பார்த்திருப்பாய் தானே? அது எல்லாத்தையும் நீ பார்க்கணும். மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு உன்னை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சில துன்பங்களை உன் வாழ்க்கையில் வரவழைத்தேன். இப்போது பல துன்பங்களை பட்டு கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொண்ட உன் வாழ்வில் இப்போது தெளிவான முடிவுகளை உன்னால் எடுக்கக்கூடிய அனுபவத்தை பெற்றுவிட்டாய். வாழ்க்கை சில நேரங்களில் உனக்கு சலிப்பாக தோன்றினாலும் கூடிய சீக்கிரமே செழிப்பாக மாறத்தான் போகுது. உன் மனசுல கற்பனையான பிம்பங்களை நினைச்சு நினைச்சு நீ மகிழ்ச்சியாய் வாழ்ந்த காலமெல்லாம் முடிந்து போய் இப்போது நிஜமாகவே உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழ போற. இன்னும் கொஞ்சம் உன் வாழ்வில் நீ முன்னேற்றத்தை பெற்றுக்கொண்டே வளர்ந்து கொண்டே இருப்பாய் என் செல்வமே. உன்னுடைய ஆழ் மனசுல நீ சின்ன வயசுல விதைச்ச பயங்கள் இப்போது மேலே எழுந்து வருது. சின்ன வயசுல நீ அறிஞ்சும் அறியாமலும் தடுத்து முடிஞ்சும் தடுக்க முடியாமலும் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்துருச்சு. அதெல்லாம் நினைச்சுக்கிட்டே இன்னும் பயந்துகிட்டே இருந்தீன்னா காலப்போக்கில் அது உன்னை நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுத்தும். நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏற்றாற் போல நேர்மறை எண்ணங்களை உனக்குள்ள அதிகமாக்கிக்கொள். உன்னுடைய செயலும் உன்னுடைய வார்த்தைகளும் சரின்னு உனக்கு தோன்றது போலயே இன்னொருவரும் தான் சொல்றதுதான் சரி, தான் செய்யறதுதான் சரின்னு வந்து வாதாடுனா அவர்களிடம் எதுவும் பேசாமல் அமைதியை மட்டுமே ஆயுதமாக வைத்துக்கொள் என் செல்வமே. யாரு உன்கிட்ட வாதாடுறாங்களோ, யாரு உன்கிட்ட வம்பு பிடிக்கிறாங்களோ அவர்களுக்கு அதை புரிய வைக்க என ஒரு காலம் நிச்சயமாக வரும். நானும் அவர்களுடைய தவறையும் உன்னுடைய சரியையும் எல்லாருக்கும் உணர்த்தி காட்டுவேன். நீ கேட்டதையெல்லாம் நான் தரலன்னு நினைச்சு கவலைப்படுறியே தவிர நல்ல வேளை உனக்கு கெட்டதை தரவில்லை என எப்போது மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய்? எல்லா மனிதர்களுக்கும் எல்லாமே நல்லதாகவா நடந்து விடுகிறது? எத்தனையோ பேர் வாழ்க்கையில ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் விபத்துகளையும் சந்தேகங்களையும் குழப்பங்களையும் சிக்கல்களையும் எதிர்கொள்கிறார்கள். அவங்கள போல உன் வாழ்க்கை இல்லை. அந்த அளவுக்கு கஷ்டமா நான் உனக்கு கெட்டதை தரலைன்றதை நினைச்சு மகிழ்ச்சியோடு இருப்பதை கொண்டு திருப்திகரமாக வாழ ஆரம்பி. உன்னிடம் இல்லாததை நினைத்து கவலைப்படுறதை விட்டுட்டு உன்கிட்ட இருக்கிறத நான் உனக்கு கொடுத்ததுன்னு நினைச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பி. உன்னை படைத்த நான் அறிவேன் என் செல்வமே. உனக்கு எது நல்லது என உன்னை விட எனக்கு தானே தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கான நல்லதை நிச்சயமாக உன் கரங்களில் நான் வந்து ஒப்படைப்பேன். என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ நலமாக வாழப் போகிறாய். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நீ ராஜாத்தி ராஜனாக ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கான நேரம் வந்துடுச்சு. என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே.
பொய்யான இந்த உலகத்தில் மெய்யான வாழ்வு தருபவன் உன் அப்பன் முருகன். என்னை சிக்குன்னு நீ பிடிச்சுக்கிட்டினா உன் சிக்கல்கள் எல்லாம் பட்டுன்னு பறந்து போயிடும். என்னுடைய அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் பெருசா நினைச்சு நிம்மதி இல்லாமல் தவிக்காதே. குடும்பத்துக்குள்ள சண்டை வர்றதும் பிரச்சனை வர்றதும் சகஜம்தான். அதையெல்லாம் நினைச்சு நிம்மதி இல்லாமல் மனசுக்குள்ள கவலைகளை உண்டாக்கி குடும்பமே ரெண்டு பட்டு போகும் போல சண்டை போட்டாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ பழகு. ஒருத்தருக்கொருத்தர் அன்பை பரிமாறினால்தானே அழகான வாழ்க்கையாக குடும்பம் இருக்கும். நடப்பது அனைத்தையும் நல்லதாக உனக்கு அமைத்து தர நான் இருக்கும்போது நீ ஏன் தனியாய் நிற்கதியாய் நிற்கிறோம் என கலங்குகிறாய்? உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லதாய் நடந்து முடியும். இடைவிடாமல் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் உன்னை யாரும் தொட முடியாத அளவுக்கு உச்சத்தில் அமர வைக்கப் போகிறேன். நீ எதை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாயோ அதை கண்டிப்பாக நான் உனக்கு தர்றேன். நீ ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். நீ ஏற்கனவே செஞ்ச இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க செயல்களின் அடிப்படையில் தான் உன் வாழ்க்கையின் எதிர்காலமே அமைஞ்சிருக்கு. எப்போதும் செயல்களில் கவனத்தோட இரு. உன் வாழ்க்கையில பல மங்களகரமான நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொடுப்பதற்காகத்தான், நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் கரங்களில் ஒப்படைப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வந்தேன். இதுவரைக்கும் நடக்குமோ நடக்காதோ நீ நினைச்சு வருத்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் என் ஆசீர்வாதத்தோடு இனிதாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ ஆனந்தமாய் உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் அனுபவித்து வாழக்கூடிய காலம் வந்துவிட்டது என் செல்வமே. நீயும் உன் குடும்பமும் மட்டுமல்ல, உன்னுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் நீங்க சந்தோஷமா சிக்கல் இல்லாமல் மன கவலை இல்லாமல் கலக்கம் இல்லாமல் களிப்பாக வாழும்படி அத்தனை விஷயத்தையும் சரி செய்ய போகிறேன். எந்த கஷ்டத்தையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உன் குறிக்கோளில் மட்டும் நீ உறுதியாக இரு. உன்னை பலவீனமாக்கவும் உன்னை தோற்கடிக்கவும் உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் நீ உறுதியாக இருந்தால், தன்னம்பிக்கையோடு உன் செயல்களை செய்தால் போதும். உனக்கு உற்ற துணையாக எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நீ கவலைப்படாதே என் செல்வமே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ ஜெயிக்கிற வரைக்கும் உன் கூட ஏதாவது ஒரு ரூபத்துல நான் இருந்துகிட்டே தான் இருப்பேன். நீ ஒருபோதும் விதியே நினைச்சு உன் வாழ்க்கையை வாழ வேண்டாம். எல்லாவற்றிற்கும் விதிவிலக்கு என்ற ஒன்று உள்ளது. என் திருவடிபட்டு உன் தலையெழுத்து மாறும்.